நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுகவை ஈடுகிட்ட மாட்டிவிட்ட மாரிதாசு சமூக வலைத்தள கருத்தால் பரபரக்கும் அரசியல் களம். ஆவணங்கள் சிக்கியதனால அதிர்ச்சியில் உறைந்த அமீரு. நம்ம காலையிலே பேசியிருந்தங்க, அமீர் அவர்கள் வீட்டில் ஈடியானது அதிரடியாக ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறது. கிடைக்கப்பெறுகின்ற ஆவணங்கள் அடிப்படையில் அமீர் அவர்களை கைது செய்யக்கூட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தோம். இப்போ எந்த அளவுக்கு ரெய்டு போயிட்டு இருக்கிறது, யார் யார் வீட்டிலாம் ஈடியானது ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, சமூக வலைத்தளத்தில் வருகின்ற கருத்து என்ன, உண்மையாகவே திமுகவை ஈடிகிட்ட மாரிதாஸ் அவர்கள் தான் மாட்டி விடுறாரா, என்ன சொல்றாங்க சமூக வலைதளவாசிகள், எல்லாவற்றையும் விரிவா பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக இந்த வழக்கு தொடர்பாக கொஞ்சம் பின்னோக்கி போக வேண்டியதா இருக்குதுங்க. முதல்ல டெல்லியில ஒரு மூன்று பேரை கைது பண்றாங்க. அவங்க கிட்ட போதைப் பொருள் சிக்குகிறது. அவங்களை விசாரிக்கின்ற பொழுது எங்க எஜமான பொறுத்த வரைக்கும் சென்னையில் இருக்கிறாருங்க, திரைப்பட தயாரிப்பாளராக இருக்கிறாருங்க, ஒரு கட்சியினுடைய அயலக அணி மாவட்ட செயலாளராகவே இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க தலைவனாக இருக்கக்கூடிய jaffer Saudiq அவர்களை வந்து காட்டி கொடுக்குறாங்க அந்த மூன்று பேரும். அங்கிருந்து என்சிபி ஆனது சென்னை வருகிறது. jaffer Saudiq அதிரடியாக கைது செய்கிறது. ஆனால் அவரு அவ்வளோ ஈஸியாக மாட்டல, மூன்று நாளைக்கு பிறகாக தான் மாட்டினாரு. அதற்கு முன்பாக jaffer Saudiqக்கு தொடர்புடைய எல்லா இடத்துலையும் ரெய்டு நடத்துகிறாங்க. அப்படி ரெய்டு நடத்தின எல்லா இடத்துலையும் வந்து சீல் வைக்கிறாங்க. பிறகு jaffer Saudiq மாட்டுறாரா இல்லையா, அவரை கொண்டுகிட்டு டெல்லி போகிறாங்க. பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. பிறகு ஈடியும் அமலாக்கத்துறையும் jaffer Saudiq அவர்களை வந்து தங்களுடைய காவல் எடுக்கிறாங்க. காவல் எடுத்து விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் jaffer Saudiq இடத்துல வந்து கறக்குறாங்க. jaffer Saudiqனுடைய விசாரணையை ஒட்டுமொத்தமாக வீடியோவாக எடுக்கப்படுகிறது. இப்படி வீடியோவாக பதிவு செய்யப்பட்டதை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்றாங்க. கடைசியில jaffer Saudiq அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறையில் அடைச்சிடுறாங்க. பிறகு jaffer Saudiqனுடைய வழக்கறிஞர் போயிட்டு jaffer Saudiqை சந்திக்கிறாரு. இந்த வழக்குக்கும் jaffer Saudiqக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாதுங்க. jaffer Saudiqை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு இறைவன் பார்த்துக்குவான், சட்டப்படி நாங்கள் போராடி வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈடி கிட்டையும் நீதிமன்றத்துக்கிட்டையும் நம்ம jaffer Saudiqை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பசங்க படிக்கிறாங்க, அந்த படிப்பு கெடாத அளவுக்கு நீங்க பாத்துங்க, மற்றபடி இந்த வழக்கு தொடர்பாக உங்களுக்கு நான் ஒத்துழைப்பு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த தருணத்துல நம்ம jaffer Saudiqக்கு தொடர்புடைய இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீல் வச்சாங்க இல்லையா, அந்த வழக்கானது நீதிமன்றத்துக்கு போச்சு. அப்படி டெல்லி பாட்டியாலா நீதிமன்றத்தில் போயிட்டு jaffer Saudiqை கைது பண்ணிட்டீங்க, அவங்க வீட்டில் அதிரடியாக ரெய்டு நடத்திட்டீங்க, மீண்டும் அவர் தொடர்புடைய இடங்கள்லாம் எதுக்கையா சீல் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்க பயன்படுத்தலாம், விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வீட்டினுடைய சீலை அகற்றுவதற்காக ஒப்புதல் அளித்தாங்க. வீடு முதற்கொண்டு சீலானது அகற்றப்பட்டது.
அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஜாஃபர் சாதிக் கிட்ட இருந்து போதுமான தகவலை பெற்று விட்டாங்க போல இருக்குது, வழக்கு அவ்வளவுதான் என்று எல்லாரும் நினைக்கின்ற தருணத்துல திடீரென அமீருக்கு சம்மன் அனுப்புறாங்க. பிறகு அமீரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் ரெண்டாம் தேதி அமலாக்கத்துறையுடைய அலுவலகத்துல போய் ஆஜராகிறாரு. ஜாஃபர் சாதிக் இடத்துல விசாரணை நடத்துகின்ற போது வீடியோ காட்சிகளாக பதிவு செய்யப்பட்டது இல்லையா, அந்த வீடியோ காட்சிகள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக அமீரிடத்துல போட்டு காட்டி உனக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு, ஜாஃபர் சாதிக் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றாரு, இதை தொடர்பாக நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அமீரிடத்திலையும் வந்து விசாரணை நடத்தினாங்க. அந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் பதினோரு மணி நேரங்கள் நடந்தது. பிறகு அமீரை பொறுத்த வரைக்கும் வெளியே வந்தாரு. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தந்தேன், மீண்டும் அழைத்தால் வர சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அழைத்தால் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதோட ட்விஸ்ட் பாருங்க, இன்னைக்கு ரெய்டு நடந்து கொண்டே இருக்கின்ற அந்த தருணத்துல நம்ம அமீர் அவர்களுக்கு ஈடியானது மீண்டும் சம்மன் அனுப்பியிருக்கிறது. அமீர் அவர்களே, நீங்க விரைவாக வந்து ஈடி இடத்துல ஆஜராக வேண்டும். ஏன்னா இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்கு தொடர்புடைய முப்பத்தைந்து இடங்கள்ல அதிரடியாக ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க அமலாக்கத்துறை. அப்படி அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துகின்ற போது ஏகப்பட்ட ஆவணங்கள் சிக்கியிருக்கிறான். அதையெல்லாம் சரிபார்ப்பதற்காக நம்ம அமீருடைய கருத்தை கேட்பதற்காக மீண்டும் வந்து அமீருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க. அந்த சம்மன் எதுக்குன்னு பார்க்கும் பொழுது ஜாஃபர் சாதிக்குடன் நட்பு ஏற்பட்ட பிறகு ஏகப்பட்ட நிலங்களும் ஏகப்பட்ட சொத்தும் லேட்டஸ்டா வீடும் வாங்கியிருக்கின்றாராம். ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டுக்கெல்லாம் கஞ்சா கடத்துறார் என்ற விஷயமானது ஒட்டுமொத்தமாக கறந்தெடுக்கப்பட்டது. அதுவும் அவர் சம்பாதித்த பணங்கள் எந்தெந்த வங்கியில முதலீடு செய்யப்பட்டது, எப்படி செய்யப்பட்டது, யார் மூலம் செய்யப்பட்டது, அதனையும் தாண்டி யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயம் எல்லாம் கறந்துருக்கிறாங்க. இப்போ ஜாஃபர் சாதிக்குடன் தொழில் பார்ட்னரா இருக்கக்கூடிய அமீருக்கு இந்த பணம் எவ்வாறு கைமாறியது அப்படின்ற விஷயம் எல்லாம் ஜாஃபர் சாதிக்குடைய வீட்டிலிருந்து இன்னைக்கு கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில மீண்டும் அமீருக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருக்குது. ஆனா அமீரை பொறுத்த வரைக்கும் என்னங்க உடனடியாக கூப்பிட்டா எப்படிங்க, நீங்க கேட்கின்ற எல்லா விதமான ஆவணங்களையும் திரட்டிக்கிட்டு வரணுமா இல்லையா, அதனால எனக்கு கூடுதலான அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அமீரை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை சம்மனுக்கு நேரம் கேட்டிருக்கின்றாருங்க. அந்த நேரம் வழங்கப்படுமா இல்லை என்பது போக போக தான் தெரியுங்க. இப்போ நம்ம ஜாஃபர் சாதிக்குடைய வீட்டுக்கு சீல் வச்சாங்க இல்லையா, அந்த சீலானது பாட்டியாலா நீதிமன்றத்தின் மூலம் அகற்றப்பட்டது இல்லையா. அப்படி அகற்றப்பட்டதன் காரணமாக ஜாஃபர் சாதிக் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் என்ன நினைச்சாங்க கேட்டீங்கன்னா, வழக்கு அவ்வளவுதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. அதே மாதிரி அமீர் கூட நம்மளை தான் கூப்பிட்டு விசாரிச்சுட்டாங்களே, மீண்டும் எப்படி கூப்பிட போறாங்க, இல்ல மீண்டும் நம்ம வீட்டில் எப்படி சோதனை நடத்த போறாங்க, யாரும் வரப்போறதில்ல அப்படின்னு இயல்பான வாழ்க்கைக்கு திரும்புகின்ற அந்த தருணத்துல திடுதிடுன்னு ஓடியாந்து ஜாஃபர் சாதிக் தொடர்புடைய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இடங்களிலும் அமீர் வீடு, அமீர் அலுவலகத்தெல்லாம் அதிரடியாக சோதனை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கிடையில சமூக வலைத்தளத்துல வந்து நம்ம மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு ட்வீட் போட்டிருக்கின்றார். ஒரு ட்வீட் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜாஃபர் சாதிக்கு தொடர்புடைய நாற்பது இடங்கள்ல சோதனை நடப்பதாக தகவல் வந்திருக்கிறது. இவ்வளோ தூரம் சுத்தி திமுகவினரை பிடிக்க தேவையில்லை, நேரடியாக திமுகவுடைய மாவட்ட செயலாளரை போயிட்டு நீங்க பிடிச்சீங்கன்னா ஒட்டுமொத்த தகவலும் கிடைக்கும்.
அதனால பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் திமுக மாவட்ட செயலாளரை கைது எப்ப சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவில் மாவட்ட செயலாளரும் உதயநிதிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவரும் ஒரு காலத்துல சிற்றரசு அவருடைய ஆபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை ரெய்டு நடந்ததாக சொல்லி அந்த ரெய்டு காட்சிகளை பாலிமர் தொலைக்காட்சி நிருபர் படம் பிடித்ததாக சொல்லி திமுக தாக்கப்பட்டதாக சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு இல்லையா? அதே சிற்றரசு வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அதிரடியாக ரெய்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் பரவிச்சு. உடனடியாக நம்ம மாரிதாஸ் அவர்கள் ரெண்டாவது ட்வீட் போடுறார். திமுக மாவட்ட செயலாளர் வீட்டில் ரெய்டு நடப்பது போன்று நான் அறிகின்றேன். அந்த ஆளை தட்டி தூக்கி உள்ள போட்டேன்னு வச்சுங்களேன், அவனை விடாத தட்டி தூக்கி உள்ள போட்டேன்னு வச்சுங்களேன், பிறகு திமுகக்குள்ள இருக்கக்கூடிய போதைப் பொருள் ஆசாமிகள் ஒட்டுமொத்த பேரையும் நம்ம கைது பண்ணலாம், அதனால அவங்கள விடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ட்வீட் போட்டிருந்தார். ஆனால் உண்மை என்னன்னு கேட்கும் பொழுது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு தொழிலதிபர்கள் வீட்டில், இரண்டு ஓட்டல் அதிபர்கள் வீட்டில், அதுக்கப்புறம் அமீர், அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு, இவங்க வீட்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறையினரும் அமலாக்கத்துறையினரும் அதிரடியாக ரெய்டு நடத்திட்டு இருக்காங்க. இது சென்னை வட்டார தகவல். அதே மாதிரி பொள்ளாச்சி, கோவை அந்த பகுதியில் கோழி பண்ணை நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வீட்டில் கோழி பண்ணை நிறுவனத்தெல்லாம் வந்து அதிரடியாக சோதனை நடத்துறாங்க. அப்படி சோதனை நடத்துகின்ற பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கோடிக்கு மேலான பணங்கள் சிக்கி இருக்கிறது. இப்ப சமூக வலைதளவாசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாரிதாஸ் முட்டா பையங்கிறான் பாருங்க, அவன் தாங்க இந்த போதைப் பொருள் விஷயமானது விஸ்வரூபம் எடுக்கின்ற பொழுது அனுதினமும் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தான். அதாவது என்சிபியா இருந்தாலும் சரி, அமலாக்கத்துறையா இருந்தாலும் சரி, யார் யாருக்கெல்லாம் இந்த போதைப் பொருளை தொடர்பு இருக்குன்னு சொல்லிவிட்டு வெளிப்படையாக எந்த விஷயமும் சொல்லாத போது திமுகவில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு தொடர்பு, இவங்களுக்கு தொடர்பு, இவங்கள போய் பிடிச்சிங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த தகவலையும் கறந்து விடலாம், இவங்க வீட்டில் சோதனை நடத்தலாம், இப்படி திமுகவினருடைய பல பேர் மீது சந்தேகத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த முட்டா பையன் மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்ட வீடியோ தாண்டா காரணம். அவனுக்கிட்ட என்னவோ உளவுத்துறை இருக்கிற மாதிரி ஒட்டுமொத்தத்துக்கு ஆதாரம் நான் தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்பிட்டு இருக்கான். இன்னைக்கு கூட பாடுறா என்ன ட்வீட்டை போட்டிருக்கிறான். இப்போ திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசு வீட்டில் வந்து அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துவதா இவன் சொல்றான். ஆனால் ஆக்சுவலாக சிற்றரசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை ரெய்டு கிடையாது. சிற்றரசு அவர்களை கைது பண்ணி விட்டா அடுத்தது யார் சிக்குவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் உதயா இல்லை அண்ணியா அப்படின்னு வேற ட்வீட் போட்டிருக்கான். இவனுடைய எய்மெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று ஆதாரம் கொடுக்குறானா இல்லையோ, திமுக காரனை மாட்டி விட்டுணும் என்ற உள்நோக்கம் தான் இருக்குது. எங்கேயோ ரெய்டு நடத்தா உதய் அண்ணாவுக்கும் அவனுடைய மனைவிக்கும் என்னையா தொடர்பு ட்வீட் போடுறான் பாரியா இந்த முக்கா பையன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மாரிதாஸ் அவர்களை ஒருமையில போட்டு வறுத்தெடுக்கிறாங்க. இப்படி மாரிதாசுக்கு எதிராக பேசி கொண்டு இருக்கிறவர்கள் ஒரு புறம் இருக்க, ஆனா மாரிதாசுக்கு ஆதரவாக கமெண்ட்ஸ் போடுறவங்களும் இருக்கிறாங்க. மாரிதாஸை பொறுத்த வரைக்கும் ஆவணங்களை வைத்து தாங்க என் வீடியோ போட்டாரு, நான் ஆவணங்கள் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஜாபர் சாதிக்கு கிட்ட இருக்கின்ற பணமானது எங்கெங்கெல்லாம் போயிருக்கு என்பதற்கான ஆவணங்களை அவர் ஏற்கனவே காட்டியிருக்கின்றாரு.
இப்படி மீண்டும் மீண்டும் மாரிதாஸ் அவர்களை உசுப்பேத்தி திமுக காரங்கள் தனக்குத்தானே குழி பறிச்சுக்கிறாங்க ஐயா. அந்த ஆளை சீண்டாம இருந்தாவே போதும், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். அவரை சீண்டி வம்பு இழுப்பதனால தான், அவர் வாயை கிளறுவதனால தான் திமுக காரங்க சிக்கிறாங்க. இப்பவும் திமுகவுக்கு எதிராக ரெண்டு ட்வீட் போட்டிருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர்கிட்ட ஆதாரம் இல்லாம போட மாட்டாரு, இல்லைன்னா மாரிதாஸ் மீது அவதூறு வழக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸுக்கு ஆதரவாக பேசுறவங்க மாரிதாஸ் கிட்ட ஆவணம் இருக்கும் ஐயா, அதனால தான் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் வீட்டெல்லாம் ரெய்டு நடத்துறீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அடுத்தது யாரு, உதயண்ணாவா இல்ல அண்ணியா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது மாரிதாஸ் மட்டுமையா திமுக மாவட்ட செயலாளர் வீட்டில் ரைடு நடப்பதை பற்றி பேசுறாரு, சவுக்கு சங்கர் அவர்களும் பேசியிருக்கின்றாரையா. அதுவும் இல்லாம தேர்தல் நேரத்துல இடி வந்து பாத்தீங்கன்னா பல முக்கியமான வீடுகள்லாம் போய் ரெய்டு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல welcome to Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு இடியை வரவேற்று இருக்கின்றார் ஐயா சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்துல அதிமுகவுடைய ஐடி விங்ஸிலும் வந்து திமுக நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, திமுக மாவட்ட செயலாளர் வீட்டுல ரெய்டு நடக்குதாம்பா, ஈடிக்காரங்க அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்களாம்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக காரங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடியை பற்றி பேசியிருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக போதைப்பொருள் தொடர்பாக எங்கேயோ ரெண்டு இடத்துல ரெய்டு நடத்துவது திமுகவுக்கும் தொடர்பு இருப்பது போன்று மாரிதாஸ் அவர்களும் சவுக்கு சங்கர் அவர்களும் அதிமுகவினரும் பேசுவது திமுகவுக்கு கண்டிப்பாக ஒரு நெருடலை ஏற்படுத்தியிருக்கும். இப்படி இருக்கின்ற தருணத்துல இடி ரெய்டு தொடர்பாக எக்ஸ் பக்கத்துல ட்ரெண்டிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடி வந்து என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, யார் யாரை உள்ள தூக்கி போட போகுதுன்னு தெரியல. ஆனா இருந்தாலும் இடி ரெய்டை பத்தி இந்த ஊடகமானது அதிகமாக தான் பேசுது. ஏன் பேசுது தெரியுமா? நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டி நகர்ல ரோட் ஷோ நடத்த போறார். அந்த செய்தி தலைப்பு செய்தியா வந்துவிடக்கூடாது என்பதற்காக இடி ரெய்டை பற்றி, அமீரை பற்றி, ஜாஃபர் சாதிக்கை பற்றி அதிகமாகவே ஊடகம் பேசுகிறது. ஆனா இந்த இடி ரெய்டா இருந்தாலும் சரி, போதைப்பொருள் விஷயமா இருந்தாலும் சரி, பல முறை பேசப்பட்டு அப்படியே ஆத்து போன விஷயம், உப்புச்சப்பல்லாத விஷயமாக மாறி போய்விட்டது. இப்போதைக்கு அது ட்ரெண்டிங் கிடையாது. அதை பத்தி பேசினா யாருக்கும் எந்தவித பாதிப்பும் கிடையாது. அதனால ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடி ரெய்டை பற்றியே பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் டி நகரில் நடக்கக்கூடிய ரோட் ஷோ பற்றி பேசினா நாலு பேருக்கு தெரியும், மோடியை பார்க்கணும்னு சொல்லிட்டு கூட்டம் வரும். அது தமிழக அரசியல் களத்துல பிஜேபிக்கான செல்வாக்காக போயிடும். ஆகையினால இடி ரைடை பற்றியே பேசுங்க. என்னவோ இந்த தேர்தல் அறிவித்த பிறகு எங்கேயுமே வந்து வருமான வரித்துறை ரெய்டு நடத்தாதது மாதிரி, இடியானது ரெய்டு நடத்தாத மாதிரி இன்னைக்கு தான் ஜாபர் சாதிக் வீட்டில் ரெய்டு நடத்துவது போன்றும், அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அமீர் வீட்டில் ரெய்டு நடத்துவது போன்றும், அதையே வந்து காலையிலிருந்து இந்த வீடியோ எடுக்கின்ற தருணம் வரைக்கும் தலைப்புச் செய்தியாகவும் சொல்லி, அதையே இடை செய்தியாகவும் சொல்லி, அதையே கடை செய்தியாகவும் சொல்லி அந்த ஒரு மணி செய்தியை அப்படியே முடிக்கிறது ஊடகம். இதன் மூலமாக மோடி ரோட் ஷோவை ஒட்டுமொத்தமாக மூடி மறைச்சிட முடியுமா?
முடியாது. இருந்தாலும் ஊடகங்களுக்கு பாஜக மீது இவ்வளவு வெறுப்பு இருக்கக்கூடாது. இப்படி மோடியை பற்றியோ மோடி ரோட் ஷோ பற்றியும் ஒரு புறக்கணிப்போடு இந்த ஊடகங்கள் எடுக்கின்ற நிலைப்பாடு என்னத்தை சம்பாதிச்சு தந்துட்டு போகுது எனக்கு தெரியல. ஒருவேளை யாராவது ஊடகத்தை மிரட்டுறாங்களா, யோ மோடி ரோட் ஷோ பற்றி பேசுனா காட்டினா அவ்வளோதான் அப்படின்னு. அப்போ மோடி ரோட் ஷோ பற்றி இந்த ஊடகங்கள் பேசாதா, ரோட் ஷோவை காட்டாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னங்க, ஒரு நாட்டுடைய பிரதமரே வந்து இங்கே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகின்றார். சாமானிய நட்சத்திர பட்டாளங்கள் எங்கேயாவது பிரச்சாரத்தில் ஈடுபட்டா அதை கூட பேசுகின்ற இந்த ஊடகங்கள் பிரதமர் பேசுகின்ற பிரதமர் போகின்ற ரோட் ஷோவை கொஞ்ச நேரமாவது காட்ட மாட்டாங்களா? கண்டிப்பாக காட்டுவாங்க. ஆனால் அதுக்காக காலையிலிருந்து மெனக்கிடணுமா? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நான்கைந்து முறை வந்திருக்கார் தமிழகத்துக்கு. அப்போதெல்லாம் அந்த ஊடகம் காலையிலிருந்து மாலை வரைக்கும் மோடி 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 என்று பேசினாங்க. ஆனால் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு யாராவது ஒருத்தர் நகி பேசவே இல்லை. இதுலேயும் உள்குத்து இருக்கத்தான் செய்யுது. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்கள் தான் திமுக மாட்டி விட்டாரா? முக்கியமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டு பாருங்க. மாவட்ட செயலாளராக திமுகவில் இருக்கக்கூடிய சிற்றரசு வீட்டில் இடி ரெய்டு நடந்ததுன்னு சொன்னாங்க இல்லையா? அவர் வீட்டில் ரெய்டு நடக்கலையா? சிற்றரசு அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மறுத்து இருக்கின்றார். ஏன் ஏன் பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்கிறீங்க, என் வீட்டில் ஈடு ஆனது ரெய்டு நடத்தலையா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஸோ நம்ம அமீர் வீட்லேயும் சரி, அதே மாதிரி ஜாஃபர் சாதிக் வீட்லேயும் சரி, ரெய்டுக்கு பிறகு என்ன வந்த ஆவணங்கள் கைப்பற்றப்படுகிறது, அவற்றின் மூலமாக யாருக்கு என்ன சிக்கல் வருது என்பதை பற்றி ஆதாரப்பூர்வமாக வெளிவந்த பிறகு நாமளும் அடுத்த வீடியோ போடுவோம். அது வரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி.